bakthi1today நேயர்களுக்கு அன்பான வணக்கம். spirituallife, ஆன்மீக வாழ்க்கை, இதுல நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை பத்தி பேசுறோம். ஒரு விஷயம் வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒன்று, ரொம்ப இரண்டு எழுத்து கொண்ட ஒரு விஷயம்தான். அதை நம்ம ஒரு மந்திர சொல்னு சொல்லலாம். மந்திர வார்த்தை, மகா மந்திரம், எல்லா மந்திரத்துக்கும் தலையான விஷயமா இருக்கக்கூடிய அந்த இரண்டு இரண்டு எழுத்து தான். இதை நம்ம முறையா பயன்படுத்தும் போது நம்ம இன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு ஆன்மீக வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் ஆனந்தமாகவும் கண்டிப்பா வாழலாம். அது என்ன இரண்டு எழுத்து மந்திர சொல், வெறும் ரெண்டு எழுத்து அப்படி என்ன இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அது. பாத்தீங்கன்னா அந்த மந்திர சொல் என்னது அப்படின்னா கேள்வி, கேட்கிறது. நான் எதை கேட்கணும், எதை கேட்கக்கூடாது, எனக்கு என்ன தோணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்கக்கூடிய விஷயம்தான். எனக்கு என்ன கேட்கணும்னே தெரியாது கடவுள்கிட்ட. எனக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, அவர்கிட்ட எதை கேட்கணும், இதுவே எனக்கு சரியா தெரியல. என் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள், அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றுவதற்காக நான் எதையாவது கேட்பேன். ஒரு 4 கார் வேணும், ஒரு 4 பங்களா வேணும், அழகான ஒண்ணு, ஒரு பெண் வேணும், இல்லை எல்லாமே எனக்கு வேணும், பணம் வேணும், நிறைய பணம் வேணும், இந்த மாதிரி எனக்கு இருக்கக்கூடிய அந்த மனசுக்குள்ள தோன்றக்கூடிய ஆசைகள் எல்லாம் போய் கடவுள்கிட்ட சொல்லுவேன். குடு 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 குடுன்னு. அவர் எப்படி கொடுப்பாரு? எதை கேட்கணும், எதை கேட்க கூடாது, இதுவே எனக்கு தெரியாது. இந்த கேள் என்கின்ற இந்த மந்திர இந்த வார்த்தைய நம்ம யோசிக்கும் போது, அப்படியே நம்ம பார்க்கும்போது ஒரு பழைய பாடல் ஞாபகம் வருது. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லைங்கிறாங்க. வாழ்க்கையே அந்த ஏன் என்கின்ற ஒரு கேள்விதான் கேட்கணும். ஏன் ஏன் சின்ன வயசுல அப்படியே ஸ்கூலுக்கு கொண்டு விட்டாங்க, ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தோம். ஏன் இங்க கொண்டு வந்து விடுறாங்க, நல்லா தானே இருந்தான்னு ஒரு கேள்வி வந்தது. இல்ல, இங்க நீ படிச்சாதான் உனக்கு எல்லாமே தெரியும், எண்கள் தெரியும், எழுத்து தெரியும், படிப்பின் அடுத்த கட்டம், இதை விட நீ இன்னும் படிச்சேன்னா ஒரு சிறந்த வேலைக்கு போகலாம். அடுத்தடுத்து அந்த கேள்விகள் என்ன கேட்க வைக்குது. இதை நான் ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டங்கள்லையும் அந்த ஏன் ஏன்ங்கிற அந்த கேள்வி, அந்த கேள்வி அது மாதிரி கேட்காமல் வாழ்க்கை இல்லைன்னு சொன்ன மாதிரி கேட்க சொல்லுது.
அது போல வேதத்துல கூட சொல்லுவாங்க, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அப்பவே கடவுள் கேட்க தான் சொல்லுவார். நீங்க கேட்டாதான் எனக்கு தெரியும், தட்டினாதான் நான் திறப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம். அப்ப கேட்கணும், கடவுள்கிட்ட கேட்டால்தான் கதவு தட்டுனாதான் திறக்கப்படும், கேட்டால்தான் தரப்படும். மீண்டும் மீண்டும் சொல்வது மாதிரி எதை கேட்கணும்னா, முதல்ல சொன்ன மாதிரி 4 பங்களா, 5 காரு, நிறைய மூட்டை மூட்டையா பணம், இதெல்லாம் அப்படி கொடுத்துருப்பா, நான் அப்படி ரெடி ஆகிக்கிறேன், இப்படியா கேட்கணும்? இல்லை இது கொடுத்துருவாரா கேட்ட உடனே கடவுள்? அப்ப எதை கேட்க வேண்டும், எதை கேட்க கூடாது, எதை கேட்க முடியாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குது. அந்த பழைய பாடல் பார்த்த மாதிரி இஸ்லாத்துல கூட இருக்குது, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்வதில்லை, பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அந்த பொக்கிஷத்தை மறைப்பதில்லை. பொக்கிஷத்தை அவரே வைக்க போறதில்லை, எனக்கு தான் கொடுக்க போறாரு. பொறுமையா நான் கேட்கணும், பொறுமையா இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லைங்கிறாங்க. எண்ணங்களையும் இதயங்களையும் பார்க்கின்றவன்கிறாங்க. நான் எந்த எண்ணங்களை வச்சுட்டு கேட்கிறேன் அவர்கிட்ட, என்னுடைய மனசுல என்ன இருக்குது, எண்ணங்கள்ல என்ன இருக்குது, என்னுடைய இதயத்துல என்ன இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கின்றவன் தான் அந்த இறைவன். ஸோ அதுபோல நான் மனசுல தோன்றத, அந்த மனசுல தோணக்கூடிய அந்த ஆசைகள் எல்லாம் நான் கேட்கக்கூடாது. அழகா திருவாசகத்துல ஒரு வரி இருக்குது, வேண்டத்தக்கது அறியோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மார்க்கு அறியோய் நீ அப்படிங்கிற அந்த பாடல்ல வேண்டும் பரிசு என்று ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றோன்னு சொல்றாங்க. எனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயமுமே கடவுளின் விருப்பத்தால் தான் கொடுக்கப்படுது. அவரு வேண்டான்னு சொல்லி வெறுப்பாலாம் கொடுக்கல. எது கொடுத்த ஒரு கஷ்டம் கொடுத்தா கூட அதுக்கு ஏதோ ஒரு விடை இருக்கும். அந்த கஷ்டத்தின் மூலம் நான் ஒரு பாடத்தை கத்துக்கலாம் கண்டிப்பா. ஸோ திருவாசகத்துல சொன்ன மாதிரி கடவுள் எனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கூட அவர் விருப்பத்தோட கொடுக்கிறாரு. அது போல நம்ம மனசாட்சிக்கு பணியிலிருந்து, அதாவது இறைவனுக்கு பணிதல் அப்படின்னாலே இறைவனுடைய வெளிப்பாடு, இறைவனுடைய குரலை நான் கேட்கணும். முதல்ல கேள் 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 அந்த மந்திர வார்த்தை எதை கேட்கணும்னா, முதல்ல சொன்ன மாதிரி நிறைய பொருள்கள், நிறைய ஆடம்பரங்களை நான் கேட்கணுமா, இல்ல அந்த இறைவனுடைய குரலை கேட்கணுமா?
அந்த இறைவன் குரல் எப்படி கேட்கும்னா என்னுடைய மனசாட்சி மூலம் தான் கேட்கும். மனசோட ஆசைகளுக்கு தான் நான் நிறைய ஆடம்பர பொருள்கள்லாம் வேணும்னு கேட்டேன். ஆனா மனசாட்சிக்கு பணிந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு கடவுளே நீ கொடு அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா அவர் சொன்ன மாதிரி அவரோட பரிசு அவரோட விருப்பம் அப்படின்னு சொன்ன மாதிரி கண்டிப்பா அவர் கொடுப்பார். மனசாட்சி இறைவனுக்கு பணிவது என்பது மனசாட்சிக்கு பணிவது தான். அப்ப அதுக்கு பணிந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்னெல்லாம் எனக்கு வேணுமோ அதை நான் கேட்கிறேன். இறைவனின் குரலை கேட்பது, அதை கேட்டாலே போதும் தான். அந்த குரல் என் காதுல வந்து விழுந்தாலே அது மனசாட்சியின் மூலம் தான் வரும். கண்டிப்பா இறைவனுடைய வெளிப்பாடே என்னுடைய மனசாட்சியின் மூலம்தான் நடக்கும். அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிரஞானம் பிரம்மம் அப்படிம்பாங்க. நானே கடவுள்னு கூட சொல்றாங்க. அதுதான் அகம் பிரம்மாசாமிங்கிற மாதிரி என்னுடைய மனசாட்சியின் மூலம்தான் வெளிப்படுத்துவார். ஸோ அந்த குரலை கேட்டு ஒரு ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கடவுளிடம் கேட்கக்கூடிய அனைத்துமே எனக்கு கிடைக்கும். கண்டிப்பா கடவுள் கொடுப்பார். தொடர்ந்து bakthi1 channel பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.